முன்னேற்ற கழகத்தின் முப்பத்தி நான்கு மாத கால ஆட்சியில் தமிழ்நாட்டில் போதைப்பொருள் புழக்கம், போதைப்பொருள் நடமாட்டம் அதிகரித்து வருவதை இன்றைக்கு மக்கள் கவலையோடு பார்க்கிறார்கள். இதிலே என்ன வருத்தப்படக்கூடிய விஷயம் அல்லது வேதனைப்படக்கூடிய விஷயம் என்று சொன்னால், வேலியே பயிரை மேய்வதைப் போல இந்த போதைப்பொருள் புழக்கத்திற்கு, போதைப்பொருள் நடமாட்டத்திற்கு ஆளுங்கட்சி என்ற போர்வையில் ஆளுங்கட்சியை சார்ந்த நிர்வாகிகளே இந்த ஈன தொழிலிலே ஈடுபட்டிருக்கிறார்கள் என்று அறிகிற போதுதான் இன்றைக்கு நாட்டிற்கு ஏற்பட்டிருக்கிற அபாயத்தை நாங்கள் எடுத்துச் சொல்லுகிற வகையிலே எங்களுடைய கழகத்துடைய பொதுச் செயலாளர் மாண்பு edapadiyar அவர்கள் இதற்கு முன்னாலே போதைப்பொருள் புழக்கத்தை, போதைப்பொருள் போதைப்பொருள் நடமாட்டத்தை எதிர்த்து கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்தினார்கள். இன்றைக்கு கவர்னரை சந்தித்து அந்த போதைப்பொருள் கும்பல் மீது நடவடிக்கை எடுக்கவும், போதைப்பொருள் நடமாட்டத்தை தமிழகத்திலே அறவே ஒழிக்கவும் இங்கே மாண்புமிகு edapadiyar அவர்கள் ஆளுநரை சந்தித்து மனு கொடுத்திருக்கிறார்கள். அவருடைய ஆணைப்படி இன்றைக்கு tamilnadu முழுவதும் கழகத்தின் சார்பிலே மனித சங்கிலி போராட்டம் நடைபெற்று கொண்டு இருக்கிறது. இதிலே இந்த போதைப்பொருள் நடமாட்டத்தின் காரணமாக மாணவர்கள், குறிப்பாக இளைஞர்கள் இதற்கு அடிமையாகி அவருடைய எதிர்கால வாழ்வே சீரழியக்கூடிய வகையில், தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சியே பாதிக்கக்கூடிய வகையிலே இந்த போதைப்பொருள் நடமாட்டம் இருக்கிறது. இந்த போதைப்பொருளை பொறுத்தவரையில், அதாவது மெத் என்கிற பெட்டமை என்கிற அந்த வீரியமிக்க அந்த போதைப் பொருளை கடல் மார்க்கமாக வெளிநாட்டிலே இருந்து கொண்டு வந்து நடுக்கடலிலே நிறுத்தப்பட்டிருக்கிற கப்பலிலிருந்து படகு மூலமாக தமிழ்நாட்டிற்கு வந்து கடல் வழியாகவும் தரை வழியாகவும் நாட்டிலே புழங்க விட்டு வெளிநாடுகளுக்கு கடத்தி சென்று ஒரு பெரிய மாபியா கும்பல் இதிலே ஆதாயம் ஈட்டி இன்றைக்கு ஆளுங்கட்சியே இதிலே இதை கண்டுகொள்ளாமல் இருக்கிற வகையிலே இன்றைக்கு நிலைமை மோசமாக போய்கொண்டிருக்கிறது. அதைவிட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில் இந்த மாநகரங்களிலே பப்பு என்கிற, அதாவது வாலிப பருவத்திலே இருக்கிற ஆண்களும் பெண்களும் குடித்து கும்மாளம் அடிக்கிற அந்த பப்பு என்கிற அந்த நிலையங்கள் ஏதோ ஒன்று இரண்டு தான் இதற்கு முன்னாலே chennai யிலே இருந்தது. ஆனால் இன்றைக்கு அதிக இது போன்ற நிலையங்களுக்கு அனுமதி கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த அனுமதி மட்டுமல்ல, அந்த கால நேரம் பத்து மணி பதினோரு மணி என்கிற அளவிலே இருந்த அந்த கால நேரத்தை இரவு முழுவதும் அந்த நிலையங்கள் செயல்படுகிற வகையிலே அதிலே இன்றைக்கு இளைஞர்களை அதிலே ஈடுபடுத்தி அந்த இளைஞர்கள் மூலமாக பள்ளி வரை கல்லூரி வரை இந்த போதைப்பொருள் கடத்தப்படுகிறது, புழங்க விடப்பட்டிருக்கிறது என்பது வருத்தத்திற்குரிய செய்தியாக இருக்கிறது. இன்னொன்றையும் நான் இந்த நேரத்தில் குறிப்பிட்டு சொல்லுகிறேன். இந்த பப்பு என்கிற இது போன்ற ஆடல் பாடல் நிலையங்களை அதிகப்படுத்தியதோடு மட்டுமல்லாமல் இந்த திமுக ஆட்சியிலே ஒரு புதிதாக ஒரு திட்டத்தை கொண்டு வந்தார்கள். அது பத்திரிகையாளருக்கெல்லாம் தெரியும். ஹாப்பி ஸ்ட்ரீட் என்கிற அந்த நிகழ்ச்சி எதற்காக நடத்துகிறார்கள் என்றே தெரியவில்லை. நிச்சயமாக இந்த பப்பு போன்ற நிலையங்கள், இந்த ஹாப்பி ஸ்ட்ரீட்ஸ் மாதம் ஒரு முறை, வாரம் ஒரு முறை ஒவ்வொரு வீதியிலும் நடக்கிற இந்த ஆட்டல் ஆட ஆட்டம் பாட்டம் இந்த கும்மாளங்கள்லாம் தடுக்கப்பட வேண்டும். இதை நாங்கள் ஏன் வலியுறுத்தி சொல்லுகிறோம் என்று சொன்னால், இளைஞர் இளைஞர் சமுதாயம் இதனாலே சீரழிகிறது. அப்படி இளைஞர் சமுதாயம் சீரழிகிற போது நம்முடைய நாட்டினுடைய பொருளாதார வளர்ச்சி சீரழியும். எனவே நாட்டினுடைய எதிர்காலத்தை க கருதித்தான், நாட்டினுடைய வளர்ச்சியை கருதித்தான் கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் மாண்பு edapadiyar அவர்கள் இதிலே மிகுந்த அக்கறை கொண்டு இன்றைக்கு ஆளுநரிடமும் இது போன்ற ஆர்ப்பாட்டங்கள் மூலமாக, இது போன்ற போராட்டங்கள் மூலமாக இந்த போதைப்பொருள் புழக்கத்தை முறியடிப்பதற்காக, அறவே ஒழிப்பதற்காக கழகத்தின் மூலமாக நடவடிக்கை எடுத்து வருகிறார்கள். இதில் இன்னொரு ஒரே ஒரு விஷயத்தை நான் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். இவ்வளவு நாட்கள் இந்த போதைப்பொருள் நடமாட்டம் தமிழகத்திலே இருந்தும் தமிழகத்தை சார்ந்த காவல்துறையோ அல்லது உளவுத்துறையோ இதை கண்டுபிடிக்கவில்லை. அதுதான் நாம் வருத்தப்படக்கூடிய விஷயமாக இருக்கிறது. ஆனால் இந்த போதைப்பொருள் நடமாட்டத்தை கண்டுபிடித்தது யார் என்று சொன்னால் மத்திய போதைப்பொருள் தடுப்பு பிரிவு, அதுதான் இதை கண்டுபிடித்திருக்கிறது. ஆக தமிழ்நாட்டிலே இருக்கிற உளவுத்துறை செயலிழந்து தூங்கிக் கொண்டிருப்பதைத்தான் இந்த நிகழ்ச்சி காட்டுகிறது. எனவே இனிமேலாவது இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியாளர்கள் விழித்து கொண்டு மாண்புமிகு edapadiyar அவர்கள் எடுத்துச் சொன்னதைப் போல இந்த போதைப்பொருள் நடமாட்டத்தை அறவே ஒழித்து தமிழ்நாட்டையும் இளைய சமுதாயத்தையும் காப்பாற்ற வேண்டும் என்பதுதான் இந்த மனித சங்கிலி போராட்டத்தினுடைய நோக்கம்.
சார் சார் தேர்தல் ஆணையத்தில் இரட்டை இலை தொடர்பாக ஒரு கடிதம் நோட்டீஸ் வழங்கியிருக்காங்க. அதாவது இரட்டை இலை சின்னத்தை தடை பண்ணணும் அப்படின்னு ஒரு
எதற்காக இந்த நேரத்துல இந்த நேரத்துல எதற்கு?
அதாவது நீதிமன்றத்திலே வழக்கை யார் வேண்டுமானாலும் போடலாம், யார் வேண்டுமானாலும் தாக்கல் செய்யலாம். அந்த வழக்கை எடுத்து விசாரிப்பது நீதிமன்றத்துடைய கடமை. ஆனால் கழகத்தினுடைய வெற்றி சின்னமான இரட்டை இலை சின்னத்தின் முடிவை ஏற்கனவே பல்வேறு நீதிமன்றங்கள், கீழமை நீதிமன்றம், உயர் நீதிமன்றம், உச்ச நீதிமன்றம் எல்லாம் உறுதிப்படுத்தி மாண்புமிகு edapadiyar அவர்கள்தான் இந்த இயக்கத்தினுடைய பொதுச் செயலாளர், அவர் தலைமை தாங்குகிற இந்த இயக்கத்துக்கு தான் இரட்டை இலை சொந்தம் என்று உறுதிப்படுத்திய பிறகு, அதாவது மாவட்ட ஆட்சித்தலைவரே ஒரு உத்தரவை போட்ட பிறகு கிராமத்தில் இருக்கிற கிராம நிர்வாக அலுவலர் புதிதாக ஒரு உத்தரவை போட்டால் அவர் போட்ட உத்தரவு செல்லுமா என்பதை நீங்களே புரிந்து கொள்ளுங்கள். எனவே உச்சநீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பின் அடிப்படையில் எத்தனை வழக்குகள் தாக்கல் செய்தாலும் இரட்டை இலையை யாரும் முடக்கவும் முடியாது, யாரும் பறிக்கவும் முடியாது.
பின்னணியில ஏதாவது பிஜேபி பின்னணியில பிஜேபி இருக்குன்னு ஏதாவது
அதாவது யார் இருக்கிறார்களோ இல்லையோ அது எங்களுக்கு தெரியாது.
கூட்டணி அழுத்தத்திற்காக
எந்த கட்சியினுடைய, எந்த தேசிய கட்சியினுடைய, எந்த ஆளுங்கட்சியினுடைய அழுத்தத்திற்கும் எங்களுடைய பொதுச் செயலாளர் மாண்பு edapadiyar அவர்கள் மசிய மாட்டார், பணிய மாட்டார்.
சார், தேர்தல் அறிவிப்பு தேர்தல் தேர்தல் அறிவிக்கை தொடர்பாக எந்த மாதிரி அந்த பணிகள் எந்த மாதிரி எந்த கட்டத்தில் இருக்கு, எந்த மாதிரியான தேர்தல் அறிக்கை வர மாதிரி?
புரட்சி தமிழர் அண்ணன் edapadiyar.
அதாவது அந்த தேர்தல் அறிக்கை குழுவிலே மாண்புமிகு edapadiyar அவர்கள் எனக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்திருக்கிறார்கள். அந்த அறிக்கை தயாரிக்கும் குழுவிலே நானும் இருக்கிறேன். அந்த பணி ஒரு வார காலமாக chennai யிலே நடந்து வருகிறது. இன்றைக்கு இந்த மனித சங்கிலி போராட்டத்திற்காகத்தான் நம்முடைய மாவட்ட செயலாளர் கேட்டுக்கொண்டதற்கிணங்க இங்கே வந்தேன். எனவே இன்றைக்கு மாலையே chennai செல்கிறேன். இன்னும் ஒரு நான்கு நாட்கள் பணி நான்கு நாட்கள் பணி இருக்கிறது. அந்த பணியை முடித்த பிறகு நாங்கள் தயாரித்த அந்த தேர்தல் அறிக்கை பொதுச் செயலரிடம் அனுப்பப்படும். அவர் ஒப்புதல் கொடுத்தவுடன், தேர்தல் அறிவித்தவுடன் எந்த நேரத்திலும் இந்த தேர்தல் அறிவிப்பு வெளியாகும். நாங்கள் எப்பொழுதும் இந்த தேர்தலை சந்திப்பதற்கு தயாராக இருக்கிறோம். ஆனால் இந்த தேர்தல் வருகிற நேரத்திலே இந்த மனித சங்கிலி போராட்டத்தின் முடிவிலே ஒரே ஒரு கருத்தை சொல்லுகிறேன். இப்படிப்பட்ட சமுதாயமே எதிர்க்கக்கூடிய, பத்திரிகையாளர்கள் எதிர்த்து குரல் கொடுக்கக்கூடிய, ஊடகங்கள் எதிர்த்து குரல் கொடுக்கக்கூடிய tamilnadu டிலே இந்த போதைப் பொருள் நடமாட்டத்தை கட்டுப்படுத்த தவறிய, தடுக்க தவறிய திராவிட முன்னேற்றக் கழகத்துடைய அரசு, குறிப்பாக ஸ்டாலின் தலைமையிலான அரசு முழுக்க முழுக்க இதற்கு பொறுப்பேற்று பதவி விலகுவதுதான் அதாவது தர்மம். யாரு?
கூட்டணி பேச்சுவார்த்தை நடந்து கொண்டிருக்கிறது. எங்களை பொறுத்தவரையில் கூட்டணியிலே எத்தனை கட்சிகள் சேர்ந்தாலும் சேராவிட்டாலும் எங்களுடைய இயக்கம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் காலத்திலும் புரட்சித் தலைவர் அம்மா அவர்கள் காலத்திலும் தனித்தும் சந்தித்த வரலாறு இருக்கிறது. எனவே அப்படி எந்த சூழலிலும் கூட்டணி அமைத்தும் தனித்தும் நின்று வெற்றி காணக்கூடிய அந்த வல்லமை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு இருக்கிறது. நிச்சயமாக இந்த தேர்தலிலே நாங்கள் எத்தனை இடங்கள் பெறுகிறோம் என்பது முக்கியமல்ல, ஆனால் வாக்கு சதவிகிதம் முப்பதை நிச்சயமாக தாண்டும். அந்த அந்த தாண்டுகிற அந்த வாக்கு வித்தியாசம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலுக்கு ஒரு அச்சாரமாக இருந்து மீண்டும் edapadiyar தலைமையிலே அம்மாவுடைய ஆட்சி அமைவதற்கு இந்த தேர்தலிலே நாங்கள் பெறுகிற வாக்கு சதவீதம் எங்களுக்கு கை கொடுக்கும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகானை.